வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். எல்லோருக்கும் தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த நன்னாளில் நம்ம மூணு வகையான பொங்கல் கொண்டாடுறது வழக்கங்க. அதாவது சூரியனுக்கு, உலகத்துக்கே ஆதாரமாக இருக்கிற சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக சூரிய பொங்கல் வைக்கிறது முதல் நாள் வழக்கம், தை முதல் நாள். அதாவது ரெண்டாவது நாள் வந்துங்க மாட்டு பொங்கல், அதாவது உழவுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிற ஆடு மாடுகளை எல்லாமே நம்ம நன்றி தெரிவிக்கிற விதமாக மாட்டு பொங்கல் கொண்டாடுவோம். அதே மாதிரி மூணாவது நாள் வந்து காணும் பொங்கல், உறவினர்கள் நண்பர்கள் கூட ஒன்று சேர்ந்து கலந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுறது தாங்க காணும் பொங்கல். இது கூடவே திருவள்ளுவர் தினம், உழவர் தினம் எல்லாமே ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து வருது. திருவள்ளுவரும் கூட சொல்லியிருப்பாருங்க, சுழன்றும் ஏற்பின்னது உலகு அப்படின்னு. அதாவது வேளாண்மை இல்லாம இந்த உலக சுழற்சி நடைபெறாதுன்னு. முக்கியமாவே இந்த உலக சுழற்சிக்கு தேவையானது விவசாயம், அதாவது வேளாண்மை. அது இல்லாம நம்ம யாருமே உயிர் வாழ முடியாதுங்கிறத ஆழமான கருத்தா சொல்லியிருப்பாரு. இப்ப சூரிய பொங்கல் செய்துக்கலாங்க. நான் முன்னமே பொங்கல் விருந்து வந்து செய்திருக்கேங்க. அதனுடைய வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், நீங்க போய் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். பொங்கல் செய்யறதுக்குங்க ஒரு சிலர் வந்து மண்பானையில வைப்பாங்க, புதுசா மண்பானை வாங்கி அதுல பொங்கல் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து பித்தளை பானை, வெண்கல பானையில செய்வாங்க. நான் வந்து இப்ப எடுத்திருக்கிறதுங்க பித்தளை பானை தான். இப்போ இன்னைக்கு பொங்கல் வந்து இந்த பொங்கல் பானையில தாங்க வைக்க போறேன். இது வந்து எத்தனை கிலோ பிடிக்குங்கிறத நம்ம முன்னமே கடையில வாங்கும் போதே தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. என்னுடைய இந்த பொங்கல் பானை வந்துங்க முக்கால் கிலோ பக்கம் பிடிக்கும். நான் ஆறுநூறுல இருந்து ஒரு அறுநூத்தி ஐம்பது கிராம் பிடிக்கிற அளவுக்கு தாங்க இதுல பொங்கல் செய்வேன். அப்பதான் சரியா இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு கீழே வலிஞ்சு வந்துடும். இல்லாட்டி ரொம்ப பொங்கல் அன்னைக்கு நிறைவா இருக்கணும்னு ஆசைப்படுவோம், பொங்கல் வந்து பொங்கி வர மாதிரி ஆசைப்படுவோம். இல்லாட்டி கீழே பாதியா இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நிறைவா வேணும்னா எந்த அளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்க செய்துக்கிட்டா சரியா இருக்கும். இப்போ பொங்க பானைக்குங்க திருநீர் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. திருநீர் வந்து கொஞ்சமா தண்ணி விட்டு கலந்து வச்சிருக்கேன் பாருங்க. இதுலயே கொஞ்சமா மஞ்சள் வச்சுக்கலாம், இல்லை குங்குமம் வச்சுக்கலாங்க. முன்னமெல்லாங்க சூரிய பொங்கல் வந்து வாசல் முன்னாடி வந்துங்க அடுப்பு மூட்டி அதில் சூரிய பொங்கல் வைக்கிறத வழக்கம். இப்போ வசதி இல்லாதவங்க ஒரு சிலர் வந்து மொட்டை மாடியில் வைக்கிறாங்க. நம்ம வந்து இன்னைக்கு வீட்டிலேயே பொங்கல் செய்துக்கலாங்க. இதுக்கு அடுப்படி மேலே எல்லாமே மாக்கோலம் போட்டிருக்கேங்க, மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். சின்னதாக தாங்க கோலம் போட்டிருக்கேன், மாக்கோலம். இப்போ பொங்கல் செய்யறதுக்குங்க ரெண்டு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு வறுத்த பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. வெறும் கடாயில் வறுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். முதல் தடவை கழுவுற தண்ணிங்க நம்ம ஊற்றிட்டு ரெண்டாவது கழுவுற தண்ணிங்க பொங்க பானையில் ஊற்றிக்கிறது சரியாக இருக்கும். பாருங்க, முதல் தடவை அரிசியும் பருப்பு கழுவிட்டு அந்த தண்ணி ஊற்றிட்டேங்க. இப்போ ரெண்டாவது கழுவுற தண்ணி வந்து நம்ம பொங்க பானையில் ஊற்றிக்கலாம்.
அரிசி பருப்பு கழுவுன தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டியது இல்லைங்க. சாங்கியத்துக்கு கொஞ்சம் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பால் விட்டுக்கலாங்க. பானையில் பொங்க வைக்கும் போதுங்க ஒரு கப்புக்கு மூணு கப் தண்ணிங்கிற அளவில் நம்ம வைக்க மாட்டோங்க. ஏன்னா முன்ன பின்ன கொஞ்சம் கூடுதலாக தண்ணி பிடிக்கும். அதனால் நான் ஒரு பானையில் அரை அளவு பிடிக்கிற அளவுக்கு தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, கொஞ்சமாக பால் சேர்த்துக்குவேங்க. இது கூடவே கிட்டவே கொஞ்சம் அதிகமாக தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்குவேங்க. நமக்கு தேவைங்கும் போது இந்த கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்குவேங்க. எடுத்த உடனே பானையிலேயே நிறைய தண்ணி வச்சுக்க மாட்டேங்க. ஏன்னா பொங்கி ரொம்ப வலிஞ்சு வலிஞ்சு வரும். கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாங்க. விருப்பப்படுறவங்க உங்களுக்கு கூடுதலாக பால் பிடிக்குன்னா நீங்கள் பாதி அளவு பால், பாதி அளவு அரிசி கழுவுன தண்ணியும் நார்மல் தண்ணியும் கலந்துக்கலாங்க. பாருங்க, பொங்க பானையில் ஒரு சிலர் வந்து மஞ்சக்கிழங்கு, அதாவது ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் செடியோட கலந்த மஞ்சக்கிழங்கு அப்படியே எடுத்துகிட்டு வந்து கழுவிட்டு கட்டுவாங்க மஞ்சள் pongal பானையை சுற்றியும். நான் வந்து இன்றைக்கி வந்துங்க விரலி மஞ்சள் கிழங்கு ஒரு பெரிய பீஸாக எடுத்திருக்கேன். இதுவும் இது கூடவே கொஞ்சமாக பூவும் சேர்ந்த மாதிரி கட்டி பொங்க பானையில் கட்டி விட்டுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து மஞ்சக்கிழங்கு கிடைக்க வாய்ப்பு இருக்காது. அவங்க இந்த மாதிரி செய்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ ஒலை கொதிச்சு வர வரைக்குங்க அரிசி பருப்பு கழுவி வச்சது ஊற வச்சுக்கலாங்க. ஒலை கொதிக்கிற வரைக்கும் ஊறினா மட்டும் போதுங்க. முன்னமெல்லாங்க சூரிய pongal வாசல்ல முன்னாடி வைக்கும் போதுங்க பொங்க பானையில் பொங்கி வரும்போதுங்க எல்லாம் வழி விட்டு பொங்கி பொங்கலோ pongal சொல்லிட்டு அதுக்கப்புறம் அரிசி போடுவோம். நான் வந்து இப்போ கேஸ் ஸ்டவ்ல வைக்கிறனாலங்க பொங்கி வரும்போதே பொங்கலோ pongalனு மூணு தடவை சொல்லிட்டு அரிசி போட்டுக்கிறத வழக்கங்க. பொங்க விட மாட்டேங்க. பொங்கி வரும்போதே அரிசி போட்டுக்குவேன். என்னுடைய வழக்கம் இப்போ இந்த மாதிரி தாங்க நான் செஞ்சுக்கிறேன். பாருங்க, இப்படி பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கலோ சொல்லி மூணு தடவை நான் அரிசி போடுறத வழக்கங்க. பொங்கலோ pongal, பொங்கலோ pongal. இப்போ அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்திட்டேங்க. இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை கொஞ்சமாக எடுத்து வச்சிடலாங்க. ஏன்னா பொங்கி பொங்கி வரும், நம்ம தேவைங்கும் போது ஊற்றிக்கலாங்க. பொங்கல்னாலே நம்ம பச்சரிசி தாங்க பயன்படுத்துவோம். அதனால தாங்க பச்சரிசியில் செய்கிற சோறும் கூட நம்ம பொங்கச்சோறுன்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி வேக வச்ச நெல்லை வந்து நம்ம புழுங்கல் அரிசின்னு சொல்லுவோம். அப்பப்போ கலந்து விடணுங்க. அஞ்சாறு ஏலக்காய் இடிகளில் இடித்து வச்சுருக்கேங்க. ரெண்டரை கப்பு அரிசியும் பருப்புக்குங்க மூன்றரை கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடிச்சு வச்சுருக்கிறேன். நல்லா இலக்கமான வெல்லமாக இருக்குங்க. நான் இந்த வெல்லத்தை வந்துங்க பொங்கலில் அப்படியே தாங்க சேர்த்த போகிறேன். ஒரு சில வெல்லம் வந்து குப்பை தூசி மண் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி கொதிக்க வச்சு வடிகட்டிங்க கூட சேர்த்திக்கலாங்க. இந்த வெல்லம் வந்து நான் அடிக்கடி வாங்குறதுனாலங்க அதிகமாக குப்பை தூசி இல்லாதனால நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா காய்ச்சி வச்சுருக்கிற சுடுதண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. நான் பொங்க பானையில் எடுத்து வச்சுருக்கிற தண்ணி எல்லாமே ஊற்றிட்டேங்க. தண்ணி இல்லைன்னா உங்களுக்கு கீழே அடி பிடிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அரிசி வே வெந்து வர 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 நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இல்லாட்டினா அடி பிடிச்சிருங்க.
பாருங்க, அரிசி பருப்பு நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற தட்டி வச்சிருக்கிற வெல்லத்தை சேர்த்திக்கலாங்க. நான் நல்லா தட்டி பொடிச்சு தாங்க வச்சுருக்கிறேன். பாதி பாதியாக சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு போட்ட வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்த பிறகு மறுபடியும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ போட்ட வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தையும் சேர்த்திக்கலாங்க. இனிப்பு கொஞ்சம் குறைவாக பிடிக்குங்கிறவங்க மூணு கப் அளவுக்கும் கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ ஏலக்காய் பொடிச்சு வச்சதை கலந்துக்கலாங்க. முந்திரி திராட்சை வறுத்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாங்க. முந்திரி லேசாக வறுபடட்டுங்க, திராட்சை சேர்த்திக்கலாம். இப்போ திராட்சை சேர்த்திக்கலாம். இப்போ வறுத்து முந்திரி திராட்சையை கலந்துக்கலாங்க. பாருங்க, இப்போ சர்க்கரை பொங்கல் செய்து முடிச்சுட்டா இறக்கி வச்சிடலாம். இப்போ பொங்கல் செய்து முடிச்சிட்டேங்க. இந்த பொங்கல் நன்னாளில் எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்துக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.